வணக்கம் எல்லோருக்கும். எல்லோரும் கடந்து போன பாதையில் தான் நாமளும் கடந்து போவோம். அப்படி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பெரும் வழியில் எல்லாருமே கடந்திருப்போம். அந்த வழியில் கடக்கும்போது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளப்பாடு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த கவிதை. எல்லோருக்குள்ளும் கடந்து போகின்ற அந்த வழியை நானும் கடந்து போகிறேன் உங்களுக்காக. நன்றி. பெரும் துன்பத்திற்கு பின். பெரும் துன்பத்திற்கு பின் வரும் இன்பமானது வெறும் அசட்டையாகத்தான் தெரியும். பெரும் துன்பத்திற்கு பின் வரும் இன்பமானது வெறும் அசட்டையாகத்தான் தெரியும். வாழ்வியல் தரும் அனுபவங்கள் எல்லாம் பெரும் வலியால் தான் அறிய முடியும். வாழ்வியல் தரும் அனுபவங்கள் எல்லாம் பெரும் வலியால் தான் அறிய முடியும். எதையும் எளிதாய் கிடைத்தவனுக்கு என் வலி எங்கே புரிய போகிறது? எதையும் எளிதாய் கிடைத்தவனுக்கு என் வலி எங்கே புரிய போகிறது? வானமளவுக்கு உயர்ந்தாலும் மனம் என்னவோ தினையளவு ஆசை கொள்கிறது, அதையும் பனையளவாக ஆர்ப்பரிக்க செய்கிறது. வானமளவுக்கு உயர்ந்தாலும் மனம் என்னவோ தினையளவு ஆசை கொள்கிறது, அதையும் பனையளவு ஆர்ப்பரிக்க சொல்கிறது. மனம் என்னும் கூட்டுக்குள்ளே குணம் என்னும் பறவைகளாய் பறந்து திரிந்து வாழத்தான் பிரியப்படுகிறது. மனம் என்னும் கூட்டுக்குள்ளே குணம் என்னும் பறவைகளாய் பறந்து திரிந்து வாழத்தான் பிரியப்படுகிறது. சில பிரியங்களுக்கு தெரிவதில்லை பறவைகளின் எல்லைகள் அளவில்லாதவை என்று. சில பிரியங்களுக்கு தெரிவதில்லை பறவைகளின் எல்லைகள் அளவில்லாததென்று. என் வாழ்வென்னவோ வழிகள் நிறைந்தாலும் பல வழிகள் திறந்துதான் கிடக்கின்றன, வழி மறந்து வாழவும் மகிழ்ந்து வாழவும். என் வாழ்வென்னவோ வழிகள் நிறைந்தாலும் பல வழிகள் திறந்துதான் கிடக்கின்றது, வழி மறந்து வாழவும் மகிழ்ந்து வாழவும். துன்பத்திலே பழக்கப்பட்ட நான் இன்பமே கிடைத்தாலும் துன்பமாகத்தான் தெரிகிறது. பழக்கப்பட்டு விட்டால் இன்பம் எது துன்பம் எதுவென்று கண்டறிய முடிவதில்லை என் வாழ்வில். துன்பத்திலே பழக்கப்பட்ட நான் இன்பமே கிடைத்தாலும் துன்பமாகத்தான் தெரிகிறது. பழக்கப்பட்டு விட்டால் இன்பம் எது துன்பம் எதுவென்று கண்டறிய முடிவதில்லை என் வாழ்வில். எல்லா வசந்தங்களும் இருக்கின்றன வாழ்வதற்கு, மனம் என்னவோ வசந்தத்தை விரும்புவதில்லை, நிம்மதியை விரும்புகிறது. எல்லா வசந்தங்களும் இருக்கின்றன வாழ்வதற்கு, மனம் என்னவோ வசந்தத்தை விரும்புவதில்லை, நிம்மதியை விரும்புகிறது. நன்றி, வணக்கம். இது போன்ற எல்லாருடைய வாழ்க்கையிலும் கடந்து போகலாம். இதுவும் கடந்து போகிறதுக்கு தான்.
எனக்கு மருந்து என் கவிதை தான். என்னை தேறுதலும் தேற்றுதலும் ஆறுதலுமாக இருக்கக்கூடியது என்னுடைய சிந்தனைகளும் என் கவிதைகளும் தான். உங்களுடைய வாழ்வில் எந்த ஒரு வழிகளாக இருந்தாலும் என்னுடைய கவிதை ஒரு மருந்தாக இருக்கும். நிச்சயம் என் வலி எப்படி இந்த கவிதையின் மூலமாக வழிந்தோடி என்னை ஆறுதல் படுத்தியதோ அதே போல் உங்களுக்கு இந்த கவிதை ஆறுதலாக இருக்கும். நன்றி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi channel பண்ணுங்கள். நான் எழுதுறது பிடிச்சதா மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா கடந்து போயிருங்க. நன்றி.